வணக்கம். என் பேரு நவீன் விஸ்வா. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். என் கதையோட தலைப்பு என்னன்னா, ஏமாத்தாதே ஏமாறாதே. ஒரு ஊர்ல ஒரு திருடன் இருந்தானா, அவனுக்கு வந்து வேலை பண்றது பிடிக்காதான். அதனால அவன் வந்து அவனுக்கு வேணுங்கிற பொருளை மற்றவங்க கிட்ட இருந்து திருடிப்பான். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லார்ட்டேருந்தும் திருடுவானா. பஸ் ஸ்டாப்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, அந்த மாதிரி எங்கெல்லாம் மக்கள் வந்து அஜாக்கிரதையா இருக்காங்களோ அங்கெல்லாம் அவங்ககிட்டேருந்து அவன் வந்து திருடிடுவான். அந்த மாதிரி நிறைய நிறைய நாளா சேர்த்து அவன் வந்து ஒரு வைரத்தை வாங்கினான். அந்த வைரத்தை வந்து அவனே வச்சிருந்தா அவன் வந்து மாட்டிப்பான்னு சொல்லி அதை வந்து பேங்க்ல ஒரு லாக்கர்ல போட்டு வச்சிடலான்னு அவன் வந்து ஐடியா பண்ணி அவன் பாக்கெட்ல அந்த வைரத்தை வச்சுட்டு அவன் வந்து பேங்க் கிட்ட வரைக்கும் போயிட்டான். பேங்க் வாசல்ல போகும்போது கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்த நேரத்துல வேற ஒரு திருடன் வந்து அவன் வந்து எப்பவும் திருடுற மாதிரி அவன் பாக்கெட்ல இருந்து அந்த இதை வைரத்தை எடுத்துட்டு போயிட்டான். அப்ப வந்து அவனோட தப்பை புரிஞ்சுக்கிட்டான். இத்தனை நாளா நம்ம திருடின போது நம்மளுக்கு இப்ப வலிக்கிற மாதிரி தானே அவங்களுக்கு வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அவனோட தப்பை புரிஞ்சுக்கிட்டான். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம யாரையும் ஏமாத்தக்கூடாது, நம்மளும் ஏமாறிடக்கூடாது. நம்ம ஏமாத்தினா அந்த காசு நம்மளுக்கு வராது. நம்ம உழைச்சாதான் அந்த காசு நம்ம நிலைக்கும். நன்றி, வணக்கம்.